ஆரம்பிக்கலாமா? எவன் பஸ் இருக்கானோ அவனை எவனும் தடுக்கவே முடியாது. திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராட்ச்ல இருந்து.
இன்றைக்கி லோடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து கிருஷ்ணாபட்டினம் எம்டி தான் போகிறோம். கிருஷ்ணாபட்டினம் தான் லோடு இருக்குது. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆயில் டேங்கர். இது எப்போயுமே சென்னை தான் போவோம். இன்றைக்கி சென்னையில் லோடு இல்லைன்ட்டானுங்க. அதனால் நெல்லூர் கிருஷ்ணாபட்டினம் ஹார்பர் தான் போகிறோம். லோடு எடுத்து ஏற்றிட்டு லோடு ஏற்றினதுக்கப்புறம் தான் தெரியும். நாளைக்கு ஈவினிங்குள்ளே போயிடுவோம். லோடு ஏற்றுனதுக்கப்புறம் தான் தெரியும் எந்த ஊர் போடுறாங்கன்னு சொல்லி. இது வேறு பனி சீசனு. மணி 1, 1:30 ஆகுது. கரெக்டாக கிருஷ்ணகிரி வாணியம்பாடி தாண்டினதுக்கப்புறம் பாருங்கள் பனி எப்படி இருக்குன்னு. விடிய காலை 3 மணிக்கு பனி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரியான பனி, ரோடே தெரியல. கரெக்டாக வாணியம்பாடி டோலுக்கு முன்னாடி. ஒரு வழியாக அந்த பனியில் வாணியம்பாடி டோல் வந்தாச்சு. ஒரு டீ சாப்பிட்டு போவோம் பொறுமையாக.
இந்த கேட்ட ஒரு 5 நிமிஷத்தில் துறக்காட்ட உடச்சிருவோம் நம்மளே. நான் அவசரமாக போய்கிட்டு இருக்கேன். ரொம்ப எமர்ஜென்சியாக போய்கிட்டு இருக்கேன் நம்மளே. ஒன்றுமே பண்ண முடியாது. 2 நிமிஷத்தை திறந்தே ஆகணும். என்னங்க 1 2.
மாதிரியே இருக்குது பனியில்.
செம்மையா இருக்கு. பனியிலே மிதக்கிற மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு பனி. அந்த மாதிரி இன்னும் பனி சீசனே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இவ்வளோ பனி. செம்மையா வேற மாதிரி இருக்கு. இந்த மகாராஷ்டிரா போனா அடிக்கடி பார்க்கலாம் அந்த மாதிரி. பனி சீசன்லாம் அந்த சைடே போக முடியாது, அதர் சைட்லாம். நம்ம தமிழ்நாட்டில் பாருங்க எவ்வளோ பண்ணிட்டு வேற மாதிரி இருக்கு.